நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சுகன்யான் திட்டத்தில் விண்வெளி செல்லும் 4 வீரர்கள் அறிமுகம். Prashanth Balakrishnan Nair group captain, Ajit Krishnan group captain, Angad Pratap group captain, Shubhanshu Shukla wing commander. Gaganyaan திட்டத்திற்காக தேர்வான விண்வெளி வீரர்களுக்கு பேட்ச்கள் வழங்கினார் பிரதமர். 4 பேரும் இந்திய விமானப்படையின் விமானிகள். அதில் ஒருவர் கேரளாவை சேர்ந்தவர். திருவனந்தபுரத்தில் உள்ள VSSCயில் சுகன்யான் திட்டத்தின் முன்னேற்றத்தை ஆய்வு செய்கிறார் பிரதமர் மோடி. தமிழகத்தில் ஆட்டோமொபைல் துறை மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது. அது தனது திறமையை உலக அரங்கில் நிரூபித்துக் கொண்டுள்ளது என மதுரை TVS நிறுவனத்தின் சிறு குறு நடுத்தர வாகன தொழில் முனைவோருக்கான டிஜிட்டல் மாநாட்டில் பேசினார். டிஜிட்டல் மாநாட்டில் பிரதமர் மோடிக்கு TVS supply chain தலைவர் தினேஷ் சக்ரா, மேலாண்மை இயக்குநர் சோப்னா ராமச்சந்திரன் நினைவு பரிசினை வழங்கினார். ஒட்டன்சத்திரம் பகுதியில் 8 குழந்தைகளை கடத்தியவன் பெண் வேடத்தில் இருக்கும் ஓர் ஆண். பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என காவல்துறை அறிவுறுத்தல். மதுரை மாவட்டத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக 342 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 6 மருத்துவமனை கட்டிடங்களை பயன்பாட்டிற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கிலிருந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் காணொலி காட்சி மூலம் நன்றி தெரிவித்தார். கொரோனா பாதிப்புக்கு பின் 4 ஆண்டுகளாக விரைவு கட்டணத்தில் இயக்கப்பட்ட 324 குறுகிய தூர ரயில்களை மீண்டும் சாதாரண கட்டணத்தில் இயக்க தெற்கு ரயில்வே உத்தரவிட்டுள்ளது. இதன் எதிரொலியாக கோவை மேட்டுப்பாளையம் கட்டணம் 30 ரூபாயிலிருந்து 10 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கரூர் மாவட்டம் குளித்தலை முதல் மணப்பாறை செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள ரயில்வே கேட் தினமும் 25 முறைக்கு மேலாக மூடப்படுகிறது. இதனால் அவ்வழியாக செல்லும் பொதுமக்கள், வாகனங்கள் பல்வேறு நிலைகளில் பாதிக்கப்பட்டு வருவதால் பொதுமக்கள் பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பாரிவேந்தரிடம் கொடுத்த கோரிக்கை முயற்சியில் 34 கோடி புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்க அடிக்கல் நாட்டு விழா சென்னையில் காணொலி வாயிலாக பாரத பிரதமர் அடிக்கல் நாட்டினார். இந்த விழாவில் MP Parivendhar, BJP மாவட்ட தலைவர் செந்தில்நாதன், பல்வேறு பொறுப்பில் உள்ள நிர்வாகிகள் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு குத்துவிளக்கேற்றி இனிப்புகள் வழங்கினர். கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட C5 காவல் நிலையத்திற்கு உட்பட்ட KNG Pudur பிரிவு சோதனை சாவடி திறப்பு விழா கோவை மாநகர காவல் ஆணையாளர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் திறந்து வைத்தார். உடன் காவல் உயர் அதிகாரிகளும் C5 Goundampalayam காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஷ் கலந்து கொண்டார்.
திறப்பு விழாவில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் சார்பாக டிவிஎஸ் நகர் கிளையின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். காவல் ஆணையாளர் பாலகிருஷ்ணன், ஆய்வாளர் ராஜேஷ் அவர்களிடம் கண்காணிப்பு கேமரா மற்றும் மக்களின் பொதுநலன் கருதி பேசினர். 2024 மார்ச் 14ஆம் தேதிக்கு முன்னதாக 10 ஆண்டுகள் பழையதான ஆதார் கார்டை உடனடியாக புதுப்பிக்க வேண்டும். இலவசமாக அப்டேட் செய்ய மார்ச் 14 வரை கால நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மேல் ஆனால் கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும் என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.